முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்கப் போகும் புதாத்திய ராஜயோகத்தால் முக்கியமாக ஐந்து ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வாழ்வில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது. அதில் உங்களுடைய ராசி இருக்கிறதா, அந்த அதிர்ஷ்டசாலி நீங்களா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது ஜோதிடத்தின்படி நவ கிரகங்களின் ராசி மாற்றங்களானது மனித வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதுவும் கிரகங்கள் ராசியை மாற்றும் பொழுது சில சமயங்களில் சுப மற்றும் அசுப யோகங்களை அது உருவாக்கும். அப்படி உருவாகும் யோகங்களுக்கு ஒருவரது வாழ்க்கையில் மிக பெரிய அளவில் யோசித்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு தாக்கங்களை உண்டாக்கும். தற்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில், அதாவது ஜனவரி பதினான்காம் தேதி கிரகங்களின் தலைவனாக கருதப்படும் சூரியன் மகர ராசிக்குள் நுழைய இருக்கிறார். அதைத் தொடர்ந்து கிரகங்களின் இளவரசனாக கருதப்படும் புதன் ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி மகர ராசிக்குள் நுழைய இருக்கிறார். இதனால் மகர ராசியில் புதன் மற்றும் சூரியனின் சேர்க்கையால் புதாத்திய ராஜயோகம் உருவாக இருக்கிறது. அப்படி உருவாகும் பொழுது இந்த ராஜயோகத்தின் தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு இது மிகவும் அதிர்ஷ்டமாக இருக்க போகிறது. இப்பொழுது மகர ராசியில் உருவாக உள்ள புதாத்திய ராஜயோகத்தால் அதிர்ஷ்டம் பெறப்போகும் அந்த ஐந்து ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். முதல் ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களை, ரிஷப ராசியின் ஒன்பதாவது வீட்டில் புதாத்திய ராஜயோகம் உருவாக இருக்கிறது. இதனால் இந்த ராசிக்காரர்களின் தொழில் மற்றும் வியாபாரத்தில் மிகப்பெரிய அளவில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் காணப்போகிறீர்கள். நீங்கள் எடுக்கும் முடிவெடுக்கும் எதுவாக இருந்தாலும் சரி, அதில் நீங்கள் வெற்றியை மட்டுமே காண்பீர்கள். நல்ல நிதி, அதாவது பண பற்றாக்குறை என்பதே உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடங்கியதிலிருந்து இருக்கவே இருக்காது. முதலீடுகளை செய்ய நீங்கள் திட்டமிட்டால், அதாவது நீங்கள் செய்து வரும் தொழிலில் ஏதாவது முதலீடு செய்வதற்கு நீங்கள் திட்டமிட்டால் அதில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நல்ல லாபம் மட்டுமே கிடைக்கும். பல வழிகளிலிருந்து பணமானது உங்களை தேடி வர இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பணம் இல்லை என்று ஒரு நாள் கூட இருக்காது. அப்படி ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு ரிஷபராசி அன்பர்களை உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் இந்த இருபத்தி அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடத்தில் அதிர்ஷ்டசாலியாக இருக்கிறீர்கள். அடுத்தபடியாக இரண்டாவது ராசியாகிய கன்னி ராசி.
கன்னி ராசி அன்பர்களை, கன்னி ராசியின் ஐந்தாவது வீட்டில் புதாத்திய ராஜயோகம் உருவாக இருக்கிறது. இதனால் இந்த ராசிக்காரர்கள் அவர்களது சொந்த தொழில் செய்து கொண்டு இருந்தால் அதில் மிக பெரிய அளவில் உங்களுக்கு லாபம் காத்து கொண்டு இருக்கிறது. தன்னம்பிக்கை உங்களுக்கு இந்த வருடத்தில் அதிகரித்து காணப்படும். கூட்டு தொழில், கூட்டு வணிகம் செய்பவர்களுக்கு மிக பெரிய அளவில் நிறைய லாபம் கிடைக்கப் போகிறது. உங்களுக்கு பேச்சாற்றல் மிகவும் சிறப்பாக இருக்கும். எதையும் முன்னின்று நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி அந்த இடத்தில் பேசி அனைத்தையும் சிறப்பாக முடித்து வைப்பீர்கள். இந்த பேச்சின் மூலமாகவே நீங்கள் பல முக்கியமான வேலைகள் அனைத்தையும் வந்து வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். உங்களுக்கு இந்த வருடத்தில் பணப்பற்றாக்குறை என்பது இருக்கவே இருக்காது. நினைத்த நேரத்தில் நினைத்த இடத்தில் உங்கள் கையில் உங்களுக்கு தேவையான பணம் உடனே வந்து சேரும். அப்படி ஒரு அதிர்ஷ்டம் கன்னிராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. அடுத்தபடியாக மூன்றாவது ராசியாக கும்ப ராசி. கும்ப ராசி அன்பர்களை, கும்ப ராசியின் பனிரெண்டாவது வீட்டில் புதாத்திய ராஜயோகம் உருவாக இருக்கிறது. இதனால் தொழிலில் நல்ல வளர்ச்சியை நீங்கள் காண்பதோடு நிதி ரீதியாக உங்களுக்கு மிக பெரிய அளவில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கிறது. அந்த முன்னேற்றத்தால் நீங்கள் வெற்றி பெறப் போகிறீர்கள். பணியிடத்தில் உங்களின் புதுமையான யோசனைகள் உங்களுக்கு பணி செய்யும் இடத்தில் மிகப்பெரிய அளவில் நல்ல ஒரு பெயரை உருவாக்கி தரும். உங்களுக்கு அடுத்து முக்கியமான வேலை வாய்ப்பு கூட கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. உங்களின் செயல்திறன் நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் மிகவும் சிறப்பாக இருக்கும். பணிபுரிபவர்களுக்கு சம்பள உயர்வு, அதாவது நீங்கள் ஏதாவது புதிய முயற்சி செய்வதன் மூலம் உங்களுக்கு சம்பள உயர்வு உயர்வதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இதே போலதான் கும்பராசி அன்பர்களுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முழு முழுவதுமே நிதி பற்றாக்குறை என்பது இருக்கவே இருக்காது. நினைத்த நேரத்தில் உங்களுக்கு உடனே பணம் வந்து சேரும். அப்படி ஒரு அதிர்ஷ்டம் கும்பராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் புதாத்திய யோகத்தால் தொடங்க இருக்கிறது. அடுத்தபடியாக நான்காவது ராசியாக மகர ராசி அன்பர்களை, மகர ராசியின் முதல் வீட்டில் புதாத்திய ராஜயோகம் உருவாக இருக்கிறது. இதனால் இந்த ராசிக்காரர்களின் தலைமை பண்புகள் மேம்பட்டு காணப்படும். அதாவது ஒரு இடத்தில் வேலை பார்த்தாலும் சரி, சொந்த தொழில் செய்தாலும் சரி, அவங்கள் எடுக்கும், அதாவது மகர ராசி அன்பர்கள் எடுக்கும் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, அது வெற்றியில் முடியும். ஒரு தலைமை பண்புடன் அவர்கள் செயல்படுவார்கள். அவர்கள் செயல்படும் அந்த செயல் மட்டுமே வெற்றியில் முடியும். புத்திசாலித்தனத்தால் அவர்களது தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அதாவது போன வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வந்து தொழிலில் வந்து மிகவும் வந்து வருத்தத்தில் இருந்திருப்பார்கள். என்னடா இது ஒரு முன்னேற்றம் இல்லை அப்படின்னு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முக்கியமாக புதாத்திய ராஜயோகம் மகர ராசியில்தான் ஆரம்பிக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது மிகப்பெரிய அளவில் தொழிலை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமானது காணப்படுகிறது. அந்த நல்ல முன்னேற்றத்தால் மிகப்பெரிய அளவில் லாபமும் அதிகரித்து காணப்படும். உங்களின் சிறப்பான செயல்திறன், அதாவது நீங்கள் செய்யும் அனைத்து செயல்களும் வந்து மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு பாராட்டை வாங்கித்தர இருக்கிறது. நீங்கள் எந்த ஒரு செயலை செய்தாலும் சரி, அந்த செயலுக்கு மிகப்பெரிய வெற்றியும் உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. மகர ராசி அன்பர்களை, வேலையில் நீங்கள் செய்யும் இடத்தில் வேலையில் முழு கவனத்தை செலுத்தினால் மட்டுமே போதும். அதனால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நல்ல வெற்றி ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது. மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மறக்க முடியாத அளவிற்கு நீங்கள் வந்து வாழ போகிறீர்கள். அப்படி இருக்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் அனைத்தும். தொழில் ரீதியாகவும் சரி, பண ரீதியாகவும் சரி, உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கிறது. மகர ராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஓஹோ என்று வாழப் போகிறீர்கள். அடுத்தபடியாக ஐந்தாவது ராசியாக மீன ராசி. மீன ராசி அன்பர்களை, மீன ராசியின் பதினொன்னாவது வீட்டில் புதாத்திய ராஜயோகம் உருவாக இருக்கிறது. இதனால் நீண்ட நாட்களாகவே எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் சரி, ஒரு மன மனக்குழப்பத்திலே நீங்கள் இருந்து கொண்டு இருப்பீர்கள். தற்பொழுது அந்த மனக்குழப்பம் அனைத்தும் நீங்கி நீங்கள் ஒரு முடிவை எளிதாக எடுக்க நேரிடும். அப்படி ஒரு யோகம் உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. எந்த முடிவுகளையும் இனிமேல் நீங்கள் தெளிவாக யோசித்து எடுப்பீர்கள். நிதி ரீதியான முடிவுகளை மேலும் வந்து திறம்பட எடுப்பீர்கள். அப்படி உங்களுக்கு ஒரு நன்மை அதிர்ஷ்டம் இந்த வருடத்தில் காத்து கொண்டு இருக்கிறது. அதன் மூலமாகவே உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நல்ல ஒரு லாபம் காத்து கொண்டு இருக்கிறது. பணியிடத்தில் நீங்கள் எடுக்கும் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, அதில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றி மட்டுமே இருக்கிறது. வெற்றி தவிர வேற தோல்வி என்கிற வார்த்தைக்கு இடமே கிடையாது. இனிமேல் முதலீடுகளில் இருந்து நல்ல ஒரு லாபம் மிகப்பெரிய அளவில் கிடைக்கப் போகிறது. வணிகர்களுக்கு நல்ல லாபம் தரும் புதிய ஒப்பந்தங்கள் அனைத்தும் கைகூடி வர இருக்கிறது.
மீன ராசி அன்பர்களே, அதாவது முதல் நான்கு ராசிக்கு சொன்னது போலதான் உங்களுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடத்தில் புதாத்திய ராஜயோகத்தால் மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் நிதி பற்றாக்குறை என்பதே இருக்காது. அப்படி ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கும் காத்து கொண்டு இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.